அதை பக்குவப்படுத்தும் போது அதுலேருந்து ஒரு போதையை உண்டாக்கக்கூடிய ஒரு தண்ணி வெளிப்படுது. அதை பருகி நாங்கள் போதைக்குள்ளாய்க்கிறோம். அப்புறம் பெண்ணோட புணர்ந்துக்கிறோம். ஒரு பெண்ணோட நம்ம புணர்ச்சி செய்யும் பொழுது நமக்கு சக்திகள் கிடைக்கனால தீட்சை கொடுக்குறோம், மந்திர உபதேசம் கொடுக்குறோம்னு துணி இல்லாமல் நிர்வாணப்படுத்தி பார்க்கறதும், பெண் பிள்ளைங்களை ஏமாத்தி இந்த தாந்திரீக முறைப்படி அவங்கள தவறான பாதையில அவங்கள கொண்டு போய் தவறான கண்ணோட்டத்தை சித்தரிக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில இதை நான் பேசுறதுனாலதான் எவ்வளவோ பேர் எனக்கு வேசி தாசிலாம் பல அசிங்கமான பேர்லாம் கொடுத்துட்டு போனாங்க. அதனால இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மகா யோகிகளை நம்ம பேச வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க சாக்கடைக்குள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு ஐயோ துர்நாற்றம் வீசுது, பூச்சிகளை எங்களை அரிச்சு திங்குது, நாங்க இங்க வந்து சேர்ந்துட்டோம், சனாதன மதம் த தர்மங்களை இந்த வழியில நீங்களாவே ஒன்றை புடிச்சுக்கிட்டு அது தவறானதுதான், நாங்க இதுல போக மாட்டோம் அப்படிங்க நீங்க நினைக்கிறது அது உங்களுடைய முட்டாள்தனம். நா பிரகாசியம் நா பிரகாசியம் நா பிரகாசம் கலையுகே பட்டினியம் மகாதேவியம் தத்பரியம் தியான் தத்பரக. தமிழ்நாட்டில் ஆகட்டும், இல்லை வட இந்தியாவில் ஆகட்டும், இல்லை பக்ஷின் மார்க்குன்னு சொல்லப்படுற மேற்கத்திய அந்த அசாம் ஒடிசா பக்கமாகட்டும், எங்கேயுமே பார்த்தீங்கன்னா வாமாச்சார யோகிகள் உண்டு, சாக்தம் வழியை பின்பற்றி வருபவங்க. அதில் என்ன சொல்லப்பட்டு என்ன சொல்லி அதை வந்து அவங்க ஒரு கட்டுக்கதையை சொல்லி மூடநம்பிக்கையை சொல்லி அவங்கள பயப்படுத்தி வச்சுருக்காங்கன்னா, பஞ்சமகாரம்னு ஒரு அமைப்பை சொல்லி பயப்படுத்திட்டாங்க. பஞ்சமகாரம் எனப்பட்ட அமைப்புன்னா என்னது? மது, மீன், மைத்துன், முத்ரா, மாது, இந்த ஐந்து விதமான காரியங்களை சொல்லி பஞ்சமகாரங்கிற அடிப்படையை கொண்டாந்துட்டாங்க. இதில் வந்து என்னென்னா மீன், முத்ரா, மைத்துன், மது இதெல்லாம் என்னென்னா போதை வஸ்துகளை தரக்கூடிய ஒரு பொருள் அது. முத்ரா அப்படின்னா கோதுமை மாவால் செய்யப்பட்ட பல நாட்கள் அதை திடப்படுத்தி வைக்கும்போது அதை பக்குவப்படுத்தும் போது அதுலேருந்து ஒரு போதையை உண்டாக்கக்கூடிய ஒரு தண்ணி வெளிப்படுது. அதை பருகி நாங்கள் போதைக்குள்ளாய்க்கிறோம். அப்புறம் பெண்ணோட புணர்ந்துக்கிறோம். ஒரு பெண்ணோட நம்ம புணர்ச்சி செய்யும் பொழுது நமக்கு சக்திகள் கிடைக்கனால தவறாக கண்ணோட்டத்தில் சித்தரித்து வச்சு பயப்படுத்திட்டாங்க. அது வல்ல வாமாச்சார மார்க்கம், அதை போதிப்பதல்ல சாக்த வழி. இதில் என்ன சத்தியம்னா மீன், மைத்துன், முத்ரா, மது, மாதுங்கிற அமைப்பெல்லாம் ஆத்ம ஞானத்தை போதிக்கக்கூடியது. போதை என்பது என்ன? எந்த ஒரு வஸ்துக்களால போதை உண்டாக்க முடியாது. நம்முடைய மனம் என்னும் இந்த ஆள் மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், பொய், புரட்டு, காமம், இச்சை, தவறான சிந்தனை, பிறரை கெடுக்கும் பொறாமை, இவைகள் எல்லாம் தான் போதை அப்படின்னு சொல்லி ஆதிசங்கரர் விளம்பரார். இந்த போதை, இந்த போதையிலிருந்து நம்மளை விடுவிச்சுக்கணும்னு சொல்லி அந்த பஞ்சமகார அமைப்பு நம்மளுக்கு வலியுறுத்துது. நதியில ஓடக்கூடிய ஒரு மீனுக்கு ஒப்பானது உன்னுடைய ஆத்மா அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. ஆனா பின்னால அதையே மீன் அப்படின்னு சொல்லி சொல்லி பஞ்சமகர அமைப்புல கட்டுக்கதையை கட்டிட்டாங்க. மீன் என்ன, ஒரு மீனை புடிச்சிட்டு வந்து அந்த இறைச்சியை சமைச்சு சாப்பிட்டு படைச்சு சாமிக்கு வச்சுறது நம்மளும் சாப்பிட்டுக்கணுங்கிற மாதிரி கொண்டாந்துட்டாங்க. அப்புறம் இடதுகை பழக்கம் வாமாச்சார யோகத்துல இடதுகை பழக்கத்துல இடது கையில தான் மாலைகளை உருட்டணும். உச்சிஷ்டமாக கணபதியினுடைய உபாசனையில கூட இடதுகை பழக்கத்தை சொல்றாங்க. குளிக்காமையே இருந்து உபாசனை பண்ணிக்கலாங்கிறாங்க. பல வகையான கட்டுக்கதைகளை சொல்லி மூடநம்பிக்கைகளை சொல்லி அசிங்கமான அசுத்தமான உச்சிஷ்டமான இதைகளை சொல்லி வச்சிருக்காங்க. சனாதன தர்மத்துல உச்சிஷ்ட வேணுனாலும் நீங்க உச்சிஷ்ட வழியில போய்க்கலாம், அது உங்க விருப்பம். சாத்வீக முறையில வரணும்னாலும் நீங்க சாத்வீக முறையில போய்க்கலாம், அது உங்க விருப்பம் தான். நீங்களாவே ஒன்றை புடிச்சுக்கிட்டு அது தவறானதுதான், நாங்க இதுல போக மாட்டோம் அப்படிங்க நீங்க நினைக்கிறது அது உங்களுடைய முட்டாள்தனம். ஏதோ ஒன்றை புடிச்சுக்கிட்டு தலையும் இல்லை வாலும் இல்லை, நடுவுல ஏதோ ஒரு வார்த்தையை ஒரு ஸ்லோகத்தை எங்கேயோ சொல்லப்பட்ட ஒரு மடையர்களால் எழுதப்பட்ட ஒன்றை புடிச்சுக்கிட்டு அதையே நீங்க சித்தரிச்சு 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 இந்த ஜனங்களை ஏமாத்துறது மகா தப்பு. அதனால சாக்த வழி என்பது சத்தியத்தை போதிக்கும் வழி, பெண்ணை தெய்வமாக போற்ற சொல்லும் வழி, பெண்ணை பெற்றெடுத்த தாயை தெய்வமாக போற்றுகின்ற ஒரு வழி. எந்த மதத்திலையும் சமயத்திலையும் சொல்லப்படாத ஒரு கருத்து, பெற்றெடுத்த தாயவே பராசக்தியா வழிபடக்கூடிய, உலகத்தை படைத்த லோகமாதாவா வழிபடக்கூடிய ஒரு ஒரு பவித்திர மார்க்கமே வாமாச்சார மார்க்கம். அதை பின்பற்றி வருவதே தழுவி வருவதே சாக்த வழி. ஆகையினால தமிழ்நாடுன்னு நான் சொல்ல மாட்டேன், இந்துஸ்தான் முழுக்கவே, இந்திய இந்த மாகாணம் முழுக்கவே இந்த வாமாச்சாரத்தையும் இந்த சாக்த வழியையும் நீங்க வந்து சித்தரிச்சு வச்சிருக்கீங்க சில ஆட்கள். இல்லை, இதை என்னால உடைக்க முடியாது.
இல்ல, அது தாந்திரி tantra yoga.
ஆமா, தாந்திரீக முறை, தாந்திரீக முறையில சொல்லி இந்த கட்டுக்கதைகளை சொல்லி அது ஆத்மாவை பத்தி தான் குறிச்சு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
ஆனா அதையே இவங்க தாந்திரீக முறைங்கிற பேர்ல மீன் அப்படின்னு சொன்னதை உடனே மீனை கொண்டாந்து கொன்னு இறைச்சி சமைக்கணும், யோக வகுப்பா எடுக்கிறாங்க, நிறைய கட்டுக்கதைகளை சொல்லி உலகத்தை ஏமாத்துறாங்க ஐயா.
இல்ல மீ சில சாமி உச்சிஷ்டா.
தமிழ்நாட்டில் நிறைய ஆசிரமங்கள் நடக்கலாம். ஏற்கனவே நான் ஒரு வேற ஒரு ஊடகத்துல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில இதை நான் பேசுறதுனால தான் எவ்வளவோ பேர் எனக்கு வேசி தாசிலாம் பல அசிங்கமான பேர்லாம் கொடுத்துட்டு போனாங்க. அதனால இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மகா யோகிகளெல்லாம் நம்ம பேச வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அப்படியே இருக்கட்டும், நீங்க ஏன் ஏமாறுறீங்க, நீங்க ஏன் இந்த வழியில போறீங்க? நல்ல தண்ணி ஓடுது, நல்ல தண்ணி ஆற்றுல வந்து தண்ணி எடுத்து பக ப குடிச்சு பாருங்க, பிரயோஜனம் உண்டு. கெட்ட சாக்கடைக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு ஐயோ துர்நாற்றம் வீசுது, பூச்சிகளை எங்களை அரிச்சு திங்குது, நாங்க இங்க வந்து சேர்ந்துட்டோம், சனாதன மதம் த தர்மங்களை இந்த வழியில கொண்டாந்துருச்சு கொண்டாந்துருன்னு சொல்றது பூராமே தப்பு தான். அதனால் நீங்களாவே ஏதோ ஒரு வழியில போய் மாட்டிக்கிறது. இதைத்தானே வள்ளுவ பெருமான் அன்னைக்கே சொல்லிட்டாரு, இனியவை இன்னாது கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. போய் அதையோட புடிச்சுக்க வேண்டியது. அவங்க உங்களை வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்களா? நீங்க எதுக்கு அங்க போறீங்க? சனாதன தர்மமா இது? எங்கே போகிறது சனாதன தர்மம்? பணத்தை பறிக்கிறதா சனாதன தர்மமா? பெண் பிள்ளைங்களை ஏமாத்தி இந்த தாந்திரீக முறைப்படி அவங்கள தவறான பா பாதையில அவங்கள கொண்டு போய் தவறான கண்ணோட்டத்தை சித்தரிக்கிறதா சனாதன மதம் நினைச்சிட்டு இருக்கீங்களா நீங்க? ஏ எத்தனை நாள் நீங்க இன்னும் இதை பண்ண போறீங்க?
நீங்க உடைக்கலான்னு கங்கணம் கட்டியிருக்கீங்க, சனாதன தர்மத்தை சித்தரிக்கலான்னு கங்கணம் கட்டியிருக்கீங்க, அது நடக்காதியா. ஏன்னா இது சத்திய மார்க்கையா, பெத்த தாயவே வழிபடுற மார்க்கம் இது. நீங்க பெண்களை வந்து தவறா வந்து நீங்க சித்தரிச்சுக்கிட்டு தீட்சை கொடுக்குறோம், மந்திர உபதேசம் கொடுக்குறோன்னு துணி இல்லாம நிர்வாணப்படுத்தி பார்க்கறதும் கேள்விப்பட்ட எல்லாத்தையும் கேள்விப்பட்டது உண்மைதான், ஆதாரங்கள் இருக்கு. பின்னால எல்லாம் கண்டுபிடிக்கும் போது கண்டுபிடிப்பாங்க. இந்த பூலோக காவல் நிலையத்திலிருந்து பூ பூலோக நீதிமன்றத்துல இருந்து நீங்க தப்ப முடியாது. விண்ணுலக நீதிமன்றத்திலிருந்து இறைவனுடைய கண் பார்வை இருந்து நீங்க தப்ப முடியாது. ஒருவேளை இந்த காணொலியை பார்க்குற ஒரு துன்மார்க்கராக இருந்தால் அவங்களுக்கு நான் எச்சரிக்கிறேன், ஏ எது வரைக்கும் நீங்க இந்த மாதிரி சித்தரிப்பீங்கன்னு தான் நான் கேட்குறேன். தப்பு தான் இதெல்லாம். நீங்க பணம் சம்பாதிக்க ஏன் தவறான கண்ணோட்டத்தை சித்தரிக்கிறீங்க? பயத்தை ஏன் உண்டு பண்றீங்க? பூச்சாண்டி வேலை காட்ட பாக்குறீங்களா? நடக்காதியா, புரியுதா? சன் மார்க்கத்தை கொண்டாந்து அதுக்கு ஒரு தெளிவை கொடுத்தவர் எங்க ஆதிசங்கரர் ஐயா. சகஜானந்தன் ஒரு அறி அறிஞர் வந்து இப்பேற்பட்ட ஒரு இதே அன்னைக்கே கண்டுபிடிச்சி இந்த கோட்பாடுகளை உடைச்சு நல்ல ஒரு போதனை சொல்லிட்டு போயிருக்காரு. நான் ஒன்று கேட்குறேன், இந்த கற்காலத்துலலாம் இந்த டிவி, கேமரா, இந்த ஊடகம்லாம் கிடையாது. இன்றைக்கி இந்த ஊடகம் இருக்கனால தான் நானே உங்ககிட்ட பேச முடியுது, நீங்கள் என்கிட்ட பேச முடியுது. நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது, நம்ம எடுத்துக்கிறவே தான். ஆனால் அன்னைக்கெல்லாம் எதுவுமே இல்லாத காலத்தில், விமானம் இல்லை, கப்பல் இல்லை, எதுவுமே இல்லாத காலத்திலேயே ஒன்பது விதமான கோள்கள் உண்டு. அது சூரியனை சுற்றி வருது. அதில் பிரத்யேகமாக பூமி என்னும் கோள் கோள வடிவமானது, அதாவது உருண்டை வடிவமான அமைப்பை கொண்டதுனால அன்னைக்கே திருமூலர் முதலான மகா பெரிய தத்துவ ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க ஐயா. இன்னும் நீங்க எங்கய்யா உட்காந்துக்கிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கிறீங்க? அறிவியல் விஞ்ஞானங்கிறீங்க. அறிவியலும் விஞ்ஞானமும் இணைந்ததே எங்களுடைய ஆன்மீகம் ச தத்துவம். அது தெரியுமா மோள உங்களுக்கு? நான் பிறக்கலை, நீங்க பிறக்கலை. பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பே திருமூலர் வேற ஒரு உடல்ல திண்ணன் எனப்பட்ட ஒரு ம இறந்து போன ஒருத்தனுடைய உடலை தழுவி கூடு விட்டு கூடு பாயிற ஒரு சித்தவித்தையை கையாண்டு அஷ்டமா சித்திகள் எனப்படக்கூடிய லகிமா, கரிமா, மகிமா எனப்படக்கூடிய எட்டு விதமான கலைகளை போதிச்சு மகாபெரி யோக சாஸ்திரத்தை போதிச்சு பதினான்கு உலகங்களுக்கு அவர் டிராவல் பண்ணிட்டு வந்தது பொய்யா? சரி, அவர் பொய்யாகட்டும், சரித்திரம் பொய்யாகட்டும், சொல்ற நானும் பொய்யாகட்டும், ஆனா ஜோதிட சாஸ்திரம் என்பது உண்மைதானே? அப்படிப்பட்ட அறிஞர்களால் எழுதப்பட்டது அந்த ஜோதிடவியல். ஆன்மீகம் நிறைந்தது, விஞ்ஞானம் நிறைந்தது, அறிவியல் அடிப்படையாக கொண்டது. அதுக்கப்புறம் தான் நீங்க வந்து ப்ளூட்டோ, வீனஸு எல்லாம் கண்டுபிடிச்சிங்கய்யா. திருமூலர் வரும்போது நீங்க யாரும் வரலையே. மகா பெரிய அறிஞர்கள் அன்னைக்கே இந்த பூமியில தோன்றி எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டாங்க. நீங்க விமானத்தை கண்டுபிடிச்சி டிராவலுக்கு பண்றதுக்கு முன்னாடியே பதினாலு உலகங்களையும் அகத்தியர் முதலான மாபெரும் யோகிகள், கோரக்கர், அகத்தியர், புலிப்பாணி சித்தர், மகா பெரிய யோகிமார்கள் எல்லாம், சித்த புருஷர்கள் எல்லாம் அன்னைக்கே டிராவல் பண்ணிட்டு வந்தாங்க. பெரிய ஆரியவித்தை கிடையாது. நீங்க இப்ப கண்டுபிடிச்ச இந்த விமானம், கப்பல் இதெல்லாம் உங்களோட வச்சுக்கணும். அறிவியல் விஞ்ஞானம்னு சொல்லிட்டு நீங்க பெருமை பேசிக்கிறதெல்லாம். ஆனா நீங்க பேசுங்க, கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஞானம். ஞானம் என்பது என்ன?
பிறந்த கரு கருவிலிருந்து பிறந்த ஒரு குழந்தைக்கு இயற்கையாகவே உண்டானதான் ஞானம். அறிவு என்பது என்ன? நாமாகவே இந்த உலக உலகத்துல கத்துக்கிறதுக்கு பேர் தான் அறிவு. இரண்டுக்கும் உள்ள வித்தியாசம் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஞானம் என்பது வேறு, அறிவு என்பது வேறு. தாயின் வயிற்றிலிருந்து நம்ம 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 கூட தொடர்ந்து வரதான் ஞானம். நம்மால உலகத்துல கத்துக்கிறதா அறிவு. அப்ப இந்த அறிவை ஞானத்தை யார் உங்களுக்கு கொடுத்தது? அந்த இறை தானே, அந்த பரபிரம்மம் தானே, தாயா தந்தையா இருக்கிற அந்த நடமாடும் தெய்வங்கள் தானே. அதனால நீங்க சொல்ற இந்த அறிவியலும் இந்த விஞ்ஞானமெல்லாம் கடவுளை மறுதளிக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கடவுளோட ஒன்று ஒன்றிணைஞ்சதா அறிவியலையும் ஆன்மீகத்தையும் ஒன்றிணைஞ்சு பார்க்கக்கூடியதா இருக்கணும். அது எங்களுடைய அருமை சனாதனம் அதை போதிக்குது. அதை நாங்க போதிக்கிறோம். இஷ்டப்பட்டவங்க வாங்க, இஷ்டம் இல்லாதவங்க ஓடிருங்க. அதே நேரம் நீங்க போய் எங்கேயோ ஒரு ஆசிரமங்களை உட்காந்துக்கிட்டு அவங்க எங்களை ஏமா ஏமாத்திட்டாங்க, பாலியல் வன் வன்கொடுமை பண்ணிட்டாங்க, தீட்சை கொடுக்குறங்கிற போல பல்லாயிரக்கணக்கான கோடிகளை எங்ககிட்ட வசூல் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் தப்புங்க. நீங்க எதுக்கு அவங்கள தேடி ஓடுறீங்க? நல்லவைகளை தேடுங்க, நல்லவர்களை சரணடைங்க. பெண் அடிமை பெண் அடிமைன்னா பெண் அடிமைப்படுத்துற இடத்துக்கு ஏன் நீங்க போகணும்? பெண்களை போற்றி புகழ சனாதன ஒரு அருமையான மார்க்கம் இருக்கும்போது எதுக்கு நீங்க அங்க போய் உட்காரணும்? சத்திரியர் சூத்திரர் சாத்திரர் பாத்திரனால கண்டதையும் உளறி வைக்கிறாங்க. ராமர் யாருங்க? பிறப்பால ஒரு பிராமரா? அவரு பிராமணரா? சத்திரிய வம்சத்துல பிறந்த ஒரு மகா யோகி அவரு. ஒரு சிலர் என்னங்கிறீங்க, காடு மலைகள் அவரு அசைவத்தை தின்னுட்டு இருந்தாரு, வேடன் வேட குலத்தவர் அவரு, தசரத மகாராஜாவுடைய புத்திரன். அவர் எப்படி ஒரு இதை சா ஆமா அவர் அசைவத்தை சாப்பிட்ருக்கலாம். சீதாதேவி அம்மையாரோட லட்சுமண ஒரு ஐயாவோட அவர் காட்டுல என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னு யாரு கண்டோம்? பசிக்கு எதை வேணாலும் அவர் சாப்பிட்ருக்கலாம். ஏன்னா அவர் சத்திரிய வம்சத்தை கொண்டவர். அவரைத்தான் இன்னைக்கு அயோத்தியால மகா பெரிய ஞானிகள் நிர்மாணியம் பண்ணி வச்சிருக்கிறாங்க. நாம எல்லாரும் தானே போய் அங்க கும்பிட்டு வர்றோம். பிராமணர்கள் நீங்க மறுக்கிறீங்க இல்லையா? இந்த பிராமண மகா பெரிய பிராமணர்கள் வேத சாஸ்திரிகள்லாம் தான் அந்த அயோத்தியால சத்திர வம்சத்துல வந்த சத்திரிய வம்சத்துல வந்த ஒரு ராஜாவுக்கு பூஜை பண்றாங்க. போய் பாருங்க ஐயா, அயோத்திக்கு பிராமண வம்சத்துக்கு அவர் கடவுள் கிடையாதுங்க ஐயா. நீங்க நினைக்கிற இந்த கட்டுக்கதையெல்லாம் தப்பா நீங்க நினைச்சுக்கிட்டு நீங்க எங்களையும் ம மக்களையும் முட்டாளாக்கிட்டு இருக்கிறீங்க. ஒரு சத்திரியரை பிராமணர் தலை வணங்கிக்கிட்டு இருக்காரு. என்ன பெரிய பிராமணர் சத்திரியர் சூத்திரர்? தேவையில்லாத கட்டுக்கதைகளை சனாதனம் போதிக்கவில்லை. நம்பி ஏமாந்து போகாதீங்க. நல்ல இடங்களுக்கு வாங்க, உண்மையை கத்துக்கங்க. அவங்க எல்லாரும் எழுந்துருன்னு அந்த அயோத்தியால தலைவணங்கிறது பொய்யா? மோடிஜி ஒரு பிராமண குலத்தவர், அவர் அந்த இதையே உருவாக்கி காமிச்சிட்டாரே. அப்புறம் அசைவம் சைவம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல வந்து என்னை போல சில அடியார்களை நீங்க ரொம்ப வ வஞ்சிக்கிறீங்க, வஞ்சகமா வன்புணர்வா பேசுறீங்க. இங்க பாருங்க, நம்ம இந்த தமிழ் மரபு அசைவம் சாப்பிட்ற ஒரு பின்னணியை கொண்டது தான். நான்ல ஒரு தமிழச்சி தான். கருவாடு மீன் குழம்பு இதெல்லாம் நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிற கொச்சை வார்த்தைகள். ஆனா பெரிய கொச்சையெல்லாம் கிடையாது. சாப்பிட்டு ஆன்மீகத்தை அடைஞ்சவங்களும் உண்டு. கணக்கம்பட்டி ஐயாவெல்லாம் மாமிசத்தை கடைசி வரைக்கும் சாப்பிட்ருக்காரு தெரியுமா?
மாமிசத்தை சாப்பிட்டும் முக்தி மோட்சத்தை அடைஞ்சவங்க உண்டு. உங்களை ஒன்று நான் கட்டுமானம் பண்ணலையே, நானும் சனாத்தனமும் உங்களை நீங்க சைவம் மட்டும்தான் சாப்பிடணும்னு சொல்றேமா? கொல்லாமை திருக்குறள் சொல்லுது, கொல்லாமையை வலியுறுத்துது. ஆதிசங்கரர் புலால் உண்ணாமை, வள்ளலார் முதலான அறிஞர்களா புலால் உண்ணாமையை கொண்ட வள்ளலாருடைய கான்செப்ட் நான் வரலைங்க, என்னை விட்டுருங்க. அது மகா சித்தாந்திகளுக்கே உள்ளானது, வேதாந்திகளுக்கு கூட அது தனி டாபிக். அதை பேச நிறைய அறிஞர்கள் உட்காந்துருக்கா, அங்கே போய் பேசுங்க. நான் அந்த டாபிக் வரலை. ஏன்னா நாங்களாம் வந்து கல்லையும் மண்ணையும் இயற்கைகளெல்லாம் வழிபட்டிருக்கிறோம், விக்கிரகத்தையெல்லாம் வழிபட்டிருக்கோம். நாங்கள் வெறும் ஜோதியை மட்டும் நாங்கள் வழிபடல, இருளை வழிபட்டிருக்கோம். என்னுடைய தாயினுடைய மூலமந்திர தூமாவதியினுடைய உபாசனை என்னுடைய குரு எனக்கு போதிக்கும் போது, நா பிரகாசியம் நா பிரகாசியம் நா பிரகாசியம் கலையுகே பட்டினியம் மகாதேவியம் தத்பரியம் தியான் தத்பரக அப்படின்னு அந்த தூமாவதி கவச்சத்துல ஒரு வார்த்தை வருது. ஆகையினால நா பிரகாசியம் நா பிரகாசியம் நா பிரகாசியம் கலையுகேன்னு ஒரு வார்த்தை வருது. என்னதுக்கு அர்த்தம்? இருள் நிறைந்தவளே, இருளான இடத்தில் வசிப்பவளே, கையில் முறத்தை ஏந்தியவளேன்னு வர்ணிக்குது அந்த வார்த்தை. துர்கா சப்த ஸ்லோகியில ஐந்தாவது ஸ்லோகம் எதை வலியுறுத்துது? சூர்பி பார்சாத்திதா தேவி அப்படின்னு ஒரு வார்த்தை அந்த தாய்க்கு, தூமாவதி தாயை வலியுறுத்துறாங்க. கையில முறம், ஒரு கையில் துடைப்பம் துடப்பம், ஒரு கையில் முறம். ஜேஷ்டாதேவி அவதாரத்துல துடப்பம் வச்சிருக்காங்க. தசமகாவித்யால தூமாதேவி அவதாரத்துல முறத்தை வச்சிருக்காங்க. முறத்துக்கு என்ன அர்த்தம்? தமிழர்ல ஒரு பண்பாடு உண்டு, ஒரு பேச்சு வழக்குண்டு. முறத்தால் புலிகளை விரட்டிய தமிழச்சிகள்னு ஒரு பேர் உண்டு. அப்ப இந்த முறத்தோட கான்செப்ட் இங்க வருதா? தூமாவதி தாய் கையில என்ன வச்சிருக்காங்க? முறம். அபயமுத்திரை வழங்குறாங்க, வரதமுத்திரை வரதமுத்திரை வழங்குறாங்க வலது கையில, இடது கையில முறத்தை கையில ஏந்திருக்காங்க. முறம் எதை காட்டுது? மனதில் இருக்கக்கூடிய பொய் பித்தலாட்டம் மாய்மால கிரியைகளெல்லாம் புடைச்சு அப்புறப்படுத்துது. ஊதி விட்டுருவாங்க. மு முறத்துல நம்மளுடைய முன்னோர்கள் பாட்டிகள் நம்ம அம்மா மாருங்களா புடைக்கிறத பார்த்துருக்கீங்களா? நல்லதை மட்டும்தான் பொறுக்கி வச்சுக்குவாங்க, கெட்டதை ஊதி விட்டுருவாங்க. அந்த மாதிரி இந்த முறத்தை ஏந்தி இந்த தாய் ஜோதிமயமானவள் அல்ல, இருள்மயமானவள், இருள் வடிவானவள், புகை தேவதை, God of goddess of smoke அப்படின்னு, ஸ்மோக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆக புகை தேவதை, இருள் நிறைந்த புகை தோற்றம் கொண்டவள் தூமாவதி. தூம் என்றால் புகை, இருள் என்று அர்த்தம். ஆக ஜோதியை மட்டுமா எங்களுடைய முன்னோர்கள் வழிபட்டோம்? வழிபட்டாங்க கிடையாது, இருளை வழிபட்டிருக்காங்க. எந்த இடத்துல நீங்க எங்களை ஏமாத்த முடியும்? ஜோதியை மட்டும் பிடிச்சுக்கு நீங்க ஏமாத்த முடியுமா? இருள் தெய்வ இருள் தேவியே உட்காந்துருக்கா, இருளுக்குன்னே ஒரு தெய்வமே இருக்கு. எங்கேயும் நீங்க சனாதன தர்மத்தை உடக்க உடைக்க முடியாதுங்கய்யா. அசைவமும் உண்டு, சைவமும் உண்டு, சாத்வீக வழியும் உண்டு, உச்சிஷ்டமான வழியும் உண்டு.